வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு எதை பற்றி பேசுறது? அது எப்போதும் போல் வழக்கம் போல் பிள்ளையார் பெட்டியை திறந்து பிள்ளையார் என்ன எழுதி போட்டிருக்கிறாரோ அதை எடுத்து பார்த்து சொல்லிடலாமே. கர்ணனும் கண்ணனும். பொதுவாக சொல்லுவாங்க கர்ணனை கண்ணன் அப்படிம்பாங்க. இவர் கண்ணனும் கண்ணனும் அப்படின்னா அழகாக இருக்குல்ல, கேட்கறதுக்கு நல்லா இருக்குல்ல. ஒரு முறை கிருஷ்ணர்கிட்ட இந்த கர்ணன் என்ன சொன்னானா, எனக்கு நெஞ்சு கனக்குது கிருஷ்ணா, எல்லாருக்கும் நடக்காதது எனக்கு நடந்தது, எனக்கு மட்டும் ஏன் கிருஷ்ணா இப்படி அப்படின்னு வருத்தப்பட்டாராம். என்ன சொல்லு அப்படின்னு கிருஷ்ணர் சொன்ன பொழுது, நான் பிறந்த பிறப்பே சரியில்லைன்னு சொல்கிறாங்களே, அது என் தப்பா? சரி, அடுத்து பிறந்த உடனேவே என் அம்மா ஒரு அது ஒரு பெட்டியில் வச்சு என்னை ஆத்தோட விடணுமா, அது என் தப்பா? அப்புறமா நான் வந்து ராதேயரால் கண்டுபிடிக்கப்பட்டு, அதாவது ஒரு ரதம் ஓட்டி தேரோட்டியால் கண்டுபிடிக்கப்பட்டு அவங்க வீட்டில் நான் பிள்ளையாக வளர்ந்தேன். அப்போ கூட துரோணாச்சாரியார்கிட்ட போய் நான் க வில்வித்தையெல்லாம் பயிலணும் அப்படின்னு சொன்ன பொழுது, நீ சத்திரியன் இல்லை போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் பிறப்பால் சத்திரியன் இருந்தாலும் அது மறுக்கப்பட்டது. அது என் தப்பா கிருஷ்ணா? சொல்லு கிருஷ்ணா. அப்புறமா பரசுராமர்கிட்ட போனேன். அவர் வில்வித்தையெல்லாம் சொல்லி கொடுத்தார், எல்லாம் கற்றுக்கொண்டேன். கடைசியில் நான் பிராமணன் இல்லை சத்திரியன் அப்படின்னு தெரிஞ்ச உடனேவே அவர் என்ன பண்ணிட்டார், நீ கற்ற வித்தையெல்லாம் மறந்து போ அப்படின்னு சாபம் போட்டார். அப்படி நான் ஒரு ஒரு இடத்திலும் சிறுமைப்படுறேனே, வாழ்க்கை போல நான் சிறுமைப்பட்டேன். நான் எப்பேற்பட்ட பஞ்சபாண்டவர்களுக்கு அண்ணன்கிறத எப்போ வந்து குந்தி என்கிட்ட சொல்றா? ஆ? கடைசியில் அதுவும் தன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக நீ ஒரு முறை தான் அம்பு போடணும், அவன் மேலே அந்த அஸ்திரத்தை விடணும்லாம் சொல்கிறாளே, அப்போ கூட நீ இருக்கணும் அப்பா அப்படின்னு அவ நினைக்கலையே. அந்த அஞ்சு பேர் எப்படியாவது இருக்கணும் தானே அவ நினைச்சா. அப்போ அதுவும் என் தப்பா கிருஷ்ணா? எனக்கு மட்டும் ஏன் இப்படி? துரியோதனன் ஒத்தந்தான் என்னுடைய எல்லா இப்போ மற்ற சமூகத்தில் எனக்கு நடக்கிற இழிவு எல்லாத்தையும் ஈடு கட்டுற வகையில் என்ன ஒரு மன்னனாக்கி தனக்கு சரிசமமாக தன்னுடைய அந்தப்புறத்துக்கு வர அளவுக்கு எனக்கு உரிமை கொடுத்தானே, அவன் பக்கம் நான் இருப்பது தப்பா?
இது நியாயமா? எனக்கு மட்டும் ஏன் இப்படி இறைவன் ஒரு விதியை அமைத்திருக்கிறான்? நான் இதை நினச்சி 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 குமுறாத நாள் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப தன்னுடைய குமுறலை வெளிப்படுத்துகிறான். அப்போ கிருஷ்ணர் சொன்னாரா, உன்னுடைய தப்பு எதுவுமே இல்லை. இப்போ நான் திருப்பி கேள்வி கேட்கட்டுமா? கண்ணன் பார்க்குறான், என்ன கிருஷ்ணா, நான் கேள்வி கேட்டால் நீ பதில் கேள்வி கேட்குற, நீ நீ பதிலில் சொல்லணும், நான் எதிர்கேள்வி கேட்கிறேன். நீ பிறந்தது உன்னுடைய அம்மா உடனேவே உன்னை ஆற்றில் விட்டான்னு சொன்ன. நான் பிறந்தது ஜெயிலில், சிறையில். சிறையில் பிறந்து அன்னைக்கு ராத்திரியே ஒரு கூடையில் வச்சு என்னை கொண்டு போய் யமுனையை தாண்டி கொண்டு போய் கோகுலத்தில் விட்டுட்டு வந்தார் என்னுடைய அப்பா. அது என் தப்பா? அப்புறமா அங்கே தான் இருந்தேனே, நீயாவது வில் வித்தை வாழ்வித்தை அதெல்லாம் செய்கிற இடத்தையான்னு பார்த்துருக்குற. நான் மாட்டு சாணம், மாட்டு தொழுவம், தீனி, வெக்கோல் இதுக்கு நடுப்புறதானே நான் இருந்தேன். அது என் தப்பா? ஏன் நான் வேற மாதிரியான வாழ்க்கை எனக்கு அமையலை? அப்புறம் அங்கே யார் சகடாசுரன் வரான், பூதனை வரா, எல்லாரும் என்னை கொல்றதுக்கு வராங்க. ஆனால் நல்ல வேளையாக நான் எப்போதும் நான் தப்பிச்சுக்கிட்டேன். அது அவங்கள இறக்க செய்தேங்கிறது என் தப்பா? இவ்வளவு சொல்றியே, மற்றவெல்லாம் கல்வி படிக்கிற நேரத்தில் நான் படித்தேனா? படிப்பே கிடையாது. மாடுகளை மேய்ச்சிட்டு காட்டுக்கு போவேன், புல்லாங்குழல் ஊதுவேன், நல்லா சாப்பிடுவேன், வெண்ணெயை திருடி தின்னேன். அப்படி போச்சே தவிர ஒரு அறிவார்த்தமாக நான் வளர்த்துக்கணும் அப்படின்னுட்டு என்னுடைய பெற்றோர்கள் கூட நினைக்கலையே. நான் அப்புறம் பின்னால் சாந்தீபினி முனிவர்கிட்ட படிக்க போகும்போது எனக்கு எவ்வளோ வயசாச்சு தெரியுமா? போய் எல்லாத்தையும் கற்றுக்கொண்டேன், அது வேற விஷயம். இருந்தாலும் எப்போ கல்வி பயிலணுமோ அப்போ நான் கல்வி எனக்கு கிடைக்கல. வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கையில் நான் திரும்பி பார்த்தேன்னா ஒன்று ஒன்றும் நீ சொல்கிற மாதிரி தானே எனக்கும் மைனஸ் பாயிண்ட் தானே வருது, சொல்லு. அதுக்கு மேலே கர்ணா ஒன்று சொல்கிறேன், நான் விருப்பப்பட்ட பெண்ணை என்னால் மணக்க முடியவில்லை. நான் யாரெல்லாம் ஜெயிச்சேனோ அவங்களோட பெண்களெல்லாம் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ருக்மணி தன்னால் என்னை விரும்பி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டான். நான் ஆசைப்பட்டு எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்ட முடிஞ்சது சொல்லு இல்லையா? அதுக்கும் மேலே என்னுடைய யாதவ குலத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக எங்கேயோ ஓடினேன். ஜராசந்தனுக்கு பயந்துக்கிட்டு கடலுக்கு அடியில் அங்கே ஒரு நகரத்தை உண்டாக்கி அந்த பெத்வாரக்கான்ட்டு அங்கே போய் நான் வச்சேன். அங்கே போய் வாழ ஆரம்பித்தேன். எல்லாரும் சொன்னாங்க, கோழையடா நீ, எதிர்த்து சண்டை போடுறதுக்கு உனக்கு வக்கு இல்லை, எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு அங்கே ஒரே நாளைக்கு அங்கே ஓடினேன்றாங்க. கோழைன்னு பேர் எடுத்தேன்.
ஆனாலும் ஏதோ ஒரு விஷயத்துல பஞ்ச பாண்டவர்களுக்கு துணையா நிற்க முடிஞ்சதுங்கிறது, நீ எப்படி துரியோதன் பக்கம் நிற்கிறியோ அந்த மாதிரி நான் இவங்க பக்கம் நிற்க முடிஞ்சது. நான் அந்த விஷயத்துல நீ நானும் சமம். நீயும் உன்னுடைய வாக்கை காப்பாத்தின, நானும் என்னுடைய வாக்கை காப்பாத்தினேன். இன்னொன்று சொல்லட்டுமா? இப்போ துரியோதனன் ஜெயிச்சிருந்தான்னா உன்னை இன்னும் பெரிய மன்னனாக்கி உனக்கு அழகு பார்த்து மகிழ்ந்திருப்பான். ஆனா இந்த பஞ்சபாண்டவர்கள் ஜெயிச்சாங்கன்னா எனக்கு என்ன அரச பதவியா தரப்போறாங்க? நன்றி கிருஷ்ணான்னு ஒரு வார்த்தை தானே சொல்ல போறாங்க. உனக்காவது பதவி பட்டம் எல்லாம் காத்திருக்கிறது, எனக்கு என்ன காத்திருக்கிறது? எனக்கு ஒன்றுமே இல்லையே. அப்ப நீ குறைப்படுவது போல எனக்கும் எத்தனை குறைகள் பார்த்தாயா? பிறப்பிலிருந்து உனக்கு குறை, எனக்கும் எத்தனையோ குறை. ஆனால் இத்தனையும் தாண்டி நாம் வாழ்க்கையில் ஏதோ சாதித்திருக்கிறோம். நீ உன்னை போல ஒரு கொடையாளி கிடையாதுங்கிற அளவுக்கு நீ வாங்கிட்ட பேரு. ஒரு முறை உனக்கு நினைவு இருக்கா? அர்ஜுனனையும் உன்னையும் ஒரு சோதனை பண்ணணுங்கிறதுக்காக மலை போல பொண்ணை குவிச்சு, அர்ஜுனா இதை நீ மூணு நாள்ல மக்களுக்கு விநியோகம் பண்ணுன்னு சொன்ன பொழுது அவன் அங்கே போயிட்டு இருந்த ஒரு ஆளை கூப்பிட்டு உன் கிராமத்து மக்கள்லாம் கூட்டிட்டு வான்னு சொல்லி பவுனை அள்ளி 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 மூணு நாள் கொடுத்தா முடிக்கல. உன்னை கூப்பிட்டேன், அர்ஜுனனை ஒளிஞ்சிருந்து பாருடான்னு சொன்னேன். நீ வந்த அதே பொன் குவியலை ரெண்டு கிராமத்தான்களை கூப்பிட்ட. அப்பா இந்த பொன் மலை உனக்கு தான், உங்கள் ரெண்டு பேருக்கு தான், ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்கன்னுட்டான். ஒரே நிமிஷத்தில் அதை கொடுத்துட்டு போயிட்ட நீ. அதுதான் நீ. நான் வந்து இந்த போர் எனக்கு வேண்டாம்னு சொன்ன அர்ஜுனனை தட்டி எழுப்பி, இல்லடா வந்தாச்சு போர்க்களத்தில், எதிர்த்து போராடித்தான் ஆக வேண்டும், இனிமேல் நீ கோழையாக ஓட முடியாது அப்படின்னு சொல்லி அவனுக்கு தத்துவமசி, அவன் யாருங்கிறத அவனை புரிய வச்சு, அவனுடைய ஆத்மா நான் தான் அப்படிங்கிறதெல்லாம் புரிய வச்சேன். அதை போல தான் வாழ்க்கையில் மாந்தர்கள் என்ன செய்யணும்னா, ஆ வந்துட்டோமே, நம்மளுடைய வாழ்க்கையில இவ்வளோ கஷ்டம் இருக்கே, எனக்கு அது நடக்கலையே, உனக்கு அது நடக்கலையே, உனக்கு நீ நல்லா இருக்கியே, இது அல்ல. எல்லாரும் இங்கு பிறந்து வந்து விட்டோம், அவரவர் கர்மாவை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறோம். அந்த கர்மாவின் படி எல்லாம் நடக்கிறது. நடப்பதை நமக்கு சாதகமாக்கி கொண்டு மீண்டும் இங்கே வராத அளவுக்கு நல்லவர்களாக தர்மம் செஞ்சோம்னா இந்த வாழ்க்கை அர்த்தம் உள்ளதாகும். நீ உன்னை தேற்றிக்கொள், உனக்கு வீர மரணம் கிடைக்கும். ஆனால் அந்த வீர மரணத்திற்கு பிறகு நீ திருப்பி வரமாட்ட, உனக்கு நல்ல ஸ்வர்க்க பதவி கிடைக்கும் அப்படின்னு சொன்ன கண்ணன், அப்பா கர்ணன் நினைச்சானா, அப்பா எங்கேயோ ஒரு புண்ணுல இவ்வளவு நல்லபடியா ஒரு மருந்து போட்டு இதமா தடவினது போல இருக்கு கிருஷ்ணா உன் வாக்கு. ஆனா திருப்பி என்னால உனக்கு ஆறுதல் சொல்ல தெரியலையே என்ன பொழுது எதுவுமே என்னை பாதிக்காது.
ஏனென்றால் நான் நீ நினைப்பது போல சாதாரண மானுடன் இல்லை, நான் அந்த பரம்பொருள் என்பதை விளக்கி சொன்னானாம். நான் இந்த கதையை எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன்னா, நாம் எல்லாரும் இருக்கோம் வாழ்க்கையில், எனக்கு இப்படி நடந்திருந்தா, இன்னும் கொஞ்சம் அது இருந்தா வேண்டாம், இப்போ எதில் இருக்கிறோம், நமக்கு எது கிடைத்திருக்கிறது, அது நம்மளுடைய பாக்கியம் என்று நினைத்து கொண்டோமானால் வாழ்க்கை மிகவும் எளிதாக நாம் கடக்க முடியும். அப்போ தர்மம் ஒன்று தான் தலை காக்குமா? கர்ணனை தர்மம் தானே காப்பாத்தித்து. ஆமாம். இது எப்படின்னு கேட்டாக்கா, ஒரு முறை இந்திரன் வந்து ஒரு வேட ரூபத்தில் வேட்டைக்கு வந்தானாம். ஒரு ஆசை அவனுக்கு. ஒரு மான் கூட்டத்தை பார்த்த உடனே ஒரு நல்ல விஷம் தோஞ்ச அம்பை எடுத்து விடுறான். அது அந்த மான் ஓடி போனதுனால இந்த அம்பு போய் ஒரு பெரிய ஆலமரத்தில் தொலைக்கிறது. அதில் விஷம் இருந்ததுனால அந்த ஆலமரம் அப்படியே கருகி போகிறது. இந்த கதையை யார் சொல்கிறா அப்படின்னா பீஷ்மர் தர்மருக்கு சொல்கிறார். நாம் நினைக்கிறோம் இந்த பெரியவங்கள்லாம் எதுக்கு இருக்கிறாங்கன்னுட்டு. பெரியவங்க சும்மா இல்லை, வீட்டில் பழைய விஷயங்களை சொல்கிறதுக்கு பெரியவங்க வேணும். பீஷ்மர் சொல்கிறார், இந்த மரம் பட்டு போச்சு, ஆனால் பட்டு போய் இலையெல்லாம் உதிர்ந்து கிளையெல்லாம் அப்படியே பொடி பொடியாகி கீழே விழுறது அந்த விஷத்தினால. அதில் ஒரே ஒரு கிளி மட்டும் உட்காந்துருக்கே, இந்த கிளி ஏன் பறந்து போல அப்படின்னு கிட்ட போய் அவன் தேவேந்திரன் கேட்குறான். அந்த கிளி கரெக்டாக அவனை பார்த்து, தேவேந்திரா வா வா, உனக்கு எப்படி தெரியும் நான் தேவேந்திரன் தான் என்று? நான் நேர்மைக்கு பேர் போனவன். என்ன ஒரு கிளிக்கு என்ன நேர்மை? இல்லை, நான் இந்த பொந்தில் வளர்ந்தேன், இந்த இங்கேயே இருந்தேன், இங்கேயே நான் குஞ்செல்லாம் பொறிச்சேன், எல்லா குழந்தைகளும் பறந்து போச்சு, இருந்தாலும் என்னை காப்பாற்றி ஆரம்பத்திலிருந்து என்னை அரவணைத்து அரவணைத்து வைத்து கொண்டிருந்தது இந்த ஆலமரம் ஒன்றுதான். இதை விட்டு விட்டு நான் போக மாட்டேன். ஏனென்றால் எனக்கு ஒரு கடமை இருக்கிறது. என்னை வளர்த்த இந்த மரம் முதுமையாகிவிட்டது என்றோ அல்லது ஒரு விஷம் தோய்ந்த ஐம் அம்பு தாய் தாக்கிவிட்டது என்றோ நான் விட்டுட்டு போக முடியாது. இந்த மரத்துக்கு என்ன கதியோ அது வரைக்கும் நான் இங்கேயே பட்னி கிடக்கிறதா இருக்கேன் அப்படின்னு பொழுது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, என்னை காப்பாற்றியது அந்த மரம் செய்த தர்மம், அதை காப்பாற்ற வேண்டியது. இதை உன்னால் எப்படி காப்பாற்ற முடியும் அப்படின்ன பொழுது அந்த கிளி சொல்லித்தான் முடியும். எப்படின்னு கேட்டால், நீ எப்படி விஷம் தோய்ந்த அம்பை அதில் எய்தாயோ, அமிர்தம் தோய்ந்த அம்பை நீ அதில் எய்தேனா இந்த மரம் தழைக்கும். எனக்கு இந்த மரம் தழைச்சிட்டா போகிறோம், இந்த மரத்திலேயே நான் வாழ்ந்துட்டு மீண்டும் பிறவா தன்மை பெறுவேன். அது எப்படி உனக்கு நிச்சயமாக தெரியும்? இந்திரன் கேட்ட பொழுது, இறக்கின்ற தருவாயில் இருக்கின்ற ஒருவனுக்கு உயிர் கொடுப்பது போல இந்த மரத்தை நான் தழைக்க வைத்து விட்டால் அந்த தர்மம் என்னை காப்பாற்றிவிடும். ஆக நம்மளுடைய வாழ்க்கையில் எது ஒரு குறிக்கோளாக இருக்கணும்னா, முடிந்த அளவுக்கு தர்மம் பண்ணினோம்னா கர்ணனை எப்படி அது காப்பாற்றியதோ, நல்ல முக்தி கிடைத்ததோ, எப்படி இந்த கிளிக்கு இதை தர்மம் காப்பாற்றியதோ, அதுபோல தர்மம் நம்மளுடைய குடும்பத்தை தவறாமல் காப்பாற்றும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு இந்த பிள்ளையார் பெட்டியில் தர்மம் தர்மம் என்ற ஒரு வார்த்தையை மீண்டும் மீண்டும் சொல்லி ரெண்டு கதையை உங்களுக்கு சொல்ல முடிஞ்சது. உங்களுக்கெல்லாம் கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.